உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல.
சென்னை குக் சாலையில் உள்ள உயர்நிலைப் பள்ளியில் மாண்புமிகு மேயர் திருமதி ஆர். பிரியா அவர்கள், மாண்புமிகு துணை மேயர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை அறிவிப்பின்படி சென்னை பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கான கராத்தே மற்றும் டேக்வாண்டோ விளையாட்டு பயிற்சியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திருவிக நகர் சட்டமன்ற உறுப்பினர் தாயகம் கவி, எழுபத்தி மூணாவது மாமன்ற உறுப்பினர் அம்பேத்வளவன் மற்றும் ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் என பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
காலையிலிருந்து பொறுமையுடன் இந்த நிகழ்வுக்காக காத்திருக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கு கல்வி என்பது தமிழ்நாடு மட்டும்தான் சிறந்து விளங்குகிறது என்று இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பிற மாநிலங்கள் பார்த்து வியக்கத்தக்க அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாக நம்முடைய மாநகராட்சிக்குட்பட்ட பள்ளிகளில் சென்னை பள்ளிகளுக்கு என்று அனைத்து வகையான திட்டங்களும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக ஒவ்வொரு திட்டங்களும் இருக்க வேண்டும் என்ற முறையில் ஒவ்வொரு திட்டங்களும் செயல்படுத்தப்படுகிறது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதிநிலை அறிக்கையில் கல்விக்கென்று அதிக முக்கியத்துவம் கொடுத்து இருபத்தி ஏழு அனௌன்ஸ்மெண்ட்ஸ் வந்து கல்விக்கு வழங்கப்பட்டிருக்குது. அதுல இன்றைக்கு வந்து பதினாலாவது அறிவிப்பாக மாணவ செல்வங்களுக்கு வந்து கராத்தே கற்றுத்தரப்படும் என்று தெரிவித்தவாறு இன்று அந்த திட்டம் வந்து துவங்கப்பட இருக்கின்றனர். தற்காப்பு கலை என்பது நம்ம அனைவருக்குமே மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். மண்டல குழு தலைவர் அவர்கள் தெரிவித்தது போலதான் நாங்கள் பள்ளியில படிக்கும்போது எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ்லாம் இல்லை. ஸோ அப்படியே நாங்கள் படிக்கணும் அப்படின்னா கூட மாதத்துக்கு இரண்டாயிரம் ரூபாய் மூன்றாயிரம் ரூபாய் கட்டணம் கட்டிட்டு தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். எந்த ஒரு இடத்துலையுமே இலவசமாகவோ இல்லை கட்டணம் இல்லாகவோ இந்த மாதிரி நம்மளுக்கு சொல்லி தர மாட்டாங்க. ஸோ இன்றைக்கு நம்முடைய சென்னை பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே இது ஒரு அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்வோம். நம்முடைய மதிப்புக்குரிய துணை மேயர் அண்ணன் தெரிவித்தது போல இந்த பள்ளி கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா நம்முடைய தனியார் பள்ளிக்கு நிகராக இந்த கட்டமைப்புகள் இருக்கு. சிட்டிஸ் திட்டத்தின் மூலியமாக இருபத்தொம்போது பள்ளிகள்ல வந்து இந்த மாதிரி உட்கட்டமைப்பு வந்து மேம்படுத்தப்பட்டிருக்கு. தொடர்ந்து பல பள்ளிகள் வந்து புதிதாக கட்டமைப்புகள் வந்து உருவாக்கப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாத கல்வியிலையும் தரமான கல்வி வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் வந்து நடைபெற்று வருகிறது. இன்றைக்கு கல்வி தாண்டி விளையாட்டுத்துறையிலும் மாணவ செல்வங்கள் வந்து வளரணும் அப்படின்னு மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் வந்து உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தராங்க. இந்த மாதிரி வாய்ப்புகள் கிடைக்கிறது மிகவும் கடினம் இந்த இப்ப இருக்க காலகட்டத்துல. ஸோ வாய்ப்புகளை வந்து பயன்படுத்தி உங்களுக்கு எந்த துறையில எந்த விளையாட்டுல வந்து நீங்க இன்ட்ரெஸ்டடா இருக்கிறீங்களோ அதுல முன்னேறுங்க. அதே போல் கல்விக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நல்லா படிங்க.
இது உங்களுக்காக படிக்கிற வயசு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தெரிவித்தது போலதான் கல்வி என்பது யாராலையுமே ஒரு தனி நபரிடமிருந்து திருட முடியாத சொத்து. அதனால இது நீங்க படிக்கிற வயசு, படிக்கிற மட்டும் உங்களோட கவனம் இருக்கணும். நல்லா படிங்க. ஏதாவது ஒரு இலக்கு வச்சு அந்த இலக்கை நோக்கி ஒவ்வொரு நாளும் படிங்க. உங்க இலக்கை அடையிற வரைக்கும் நீங்க அதற்காக ஹார்ட் ஒர்க் பண்ணணும். உழைக்காம எதுவுமே கிடைக்காது. ஸோ இந்த வயசுல படிப்பை தாண்டி உங்க கவனத்தை எதுலையுமே சிதற விடாம நல்லா படிங்க. அதே போல் ஆஹ், அரசு துறை சார்பாக வழங்கக்கூடிய ஒவ்வொரு திட்டங்களையும் பயன்படுத்துங்க. ஆஹ் இன்றைக்கு ஆஹ் ஆறு பள்ளிகள்ல வந்து திட்டம் வந்து துவங்கப்படுகிறது. ஒரு பள்ளிக்கு ஐம்பது மாணவர்கள் என்று முந்நூறு மாணவர்களுக்கு வந்து திட்டம் தொடங்கப்பட்டு தொடர்ந்து சென்னைக்குட்பட்ட அனைத்து பள்ளிகளிலுமே திட்டம் வந்து நிறைவேறப்படும் என்று தெரிவித்துக்கிறேன். முதற்கட்டமாக ஐம்பது மாணவர்களை நேரடியாக சந்தித்து வாழ்த்து தெரிவித்ததில் எங்க எல்லாருக்குமே மிகவும் ம- மட்டற்ற மகிழ்ச்சி. அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
முடியும் பெண்களால், இதுவும் முடியும் எங்களால். அனுமதியின்றி தொடவிட மாட்டோம், மீறி தொட்டால் விட்டு விட மாட்டோம். சீறி பாய்ந்து பல்லை உடைப்போம், சீறி பாய்ந்து நெஞ்சை உதைப்போம். பண்பற்றவன் பக்கம் வந்தால் பயப்பட மாட்டோம். செடியாய் நினைத்தால் வெடியாய் வெடிப்போம். படியாய் நினைத்தால் படிப்பால் அடிப்போம். அழுது புலம்பி ஒதுங்கி நிற்க மாட்டோம். படித்து முடித்து பயிற்சி செய்து உயர்ந்து நிற்போம். உலகின் முன்னால் உதாரண பெண்களாய். எதுவும் முடியும் பெண்களால், இதுவும் முடியும் எங்களால். Join! Right! Up! Keep that go! Five, six, seven, eight, nine, ten. Middle block, two down to one. Power, two, three, four, five, six, seven, eight, nine, ten. Lower block, knee down to you. Go! Run! Six, Ach! Go! Two! Ship! Go! Yeah! Three, four, five, six.
அப்படியே அப்படியே அப்படியே.